You are a selfish, evil, அடுத்தவங்களோட கஷ்ட கஷ்டத்துல நீ வந்து சந்தோஷம் கொண்டாடணும், சால்வ் பண்றது அதை கொண்டாடணும்னு நினைக்கிற ஒரே பர்சன் நீ தான்.
இருந்தா உனக்கு ஒருத்த கூட பிரச்சனை இருந்தா உங்களை தள்ளி விட்டு சாக்கடை தள்ளி புதைச்சு விட்டுருவ நீ. அதுதான் நீ.
நீங்க எல்லாரும் பாத்திருக்கீங்க, ஒருத்தர் அவளுக்கு பிடிக்கலன்னா அங்கேயே குடித்தோடு போச்சுருவா. தாமரை பிளாஸ்டிக் அவளை பிடிக்கலாம், அவளை முடிச்சிருவா. அவளை பேசி பேசியே முடிச்சிருவா. உங்களோட கஷ்டத்துல நீ வந்து சந்தோஷம் கொண்டாடணும், சால்வ் பண்றது அதை கொண்டாடணும்னு நினைக்கிற ஒரே பர்சன் நீ தான்.
இருந்தா உனக்கு ஒருத்த கூட பிரச்சனை இருந்தா உங்களை தள்ளி விட்டு சாக்கடை தள்ளி புதைச்சு விட்டுருவ நீ. அதுதான் நீ.
நீங்க எல்லாரும் பாத்திருக்கீங்க, ஒருத்தர் அவளுக்கு பிடிக்கலன்னா அங்கேயே குடித்தோடு போச்சிருவா. தாமரை பிளாஸ்டிக் அவளை பிடிக்கலாம், அவளை முடிச்சிருவா. அவளை பேசி பேசியே முடிச்சிருவா. You are a selfish, evil, அடுத்தவங்களோட கஷ்டத்துல நீ வந்து சந்தோஷம் கொண்டாடணும், சால்வ் பண்றது அதை கொண்டாடணும்னு நினைக்கிற ஒரே பர்சன் நீ தான்.
இருந்தா உனக்கு ஒருத்த கூட பிரச்சனை இருந்தா உங்களை தள்ளி விட்டு சாக்கடை தள்ளி புதைச்சு விட்டுருவ நீ. அதுதான் நீ.
நீங்க எல்லாரும் பாத்திருக்கீங்க, ஒருத்தர் அவளுக்கு பிடிக்கலன்னா.